நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் அந்த வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்வாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியா இருந்துட்டு, "வாங்க கௌதம் சாப்பிடுவீங்க, வாங்க கௌதம் சாப்பிடுவீங்க" அப்படின்ற மாரி வந்து சொல்லி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இப்போ ஆஃபீஸ்க்கு போறதுக்காக தயாராயிட்டாங்க. ஆனா ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்க மாரி நம்ம கௌதம அழிக்கிறதுக்காக அவனோட ஆயுதத்த வந்து பார்த்தீங்கன்னா கையில எடுக்க ஆரம்பிச்சுறான். ஆனா அது எல்லாத்தையுமே தாண்டி, அதாவது நம்ம கௌதம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சிய குடுக்கறது மட்டும் இல்லாம, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவ ஓட ஓட விரட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒண்ணும் இல்ல. அதாவது நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா, சரி கௌதம் நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் மேன்ஸ் ஆயிட்டோமே. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அந்த வேலைய விட்டுறேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தா, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அத பத்தி கன்சிடர் பண்ணியிருப்பாரு. ஆனா இலக்கியா இருந்துட்டு அந்த வேலையையும் விடக்கூடாது, கௌதமையும் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தணும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்கிறதுனால, இங்க இப்போ நம்ம கௌதம சமாதானப்படுத்த முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடைசியில நம்ம கௌதம் வந்துட்டு, "இங்க பாரு இலக்கியா, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு மறுபடியும் மறுபடியும் போவேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன்னு வையேன், என்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் அ பிஹேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நீ அந்த வேலைக்கு போகக்கூடாது. நீ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வரையோ, அப்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் உன் கூட பேசுறேன். அப்ப நான் அ நீ செய்யற சாப்பாட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுறேன். இல்லன்னா எனக்கு சாப்பாடே வேணாம். எதுக்காக உன்ன அவ்ளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க சந்தோஷமா இருக்கணும்." அப்படின்ற மாரி வந்து சொல்லி இலக் இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, அதாவது நம்ம அ கௌதம் வந்துட்டு ஏற்கனவே ப்ராஜெக்ட் விஷயத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா செஞ்சு முடிச்சு, அது மட்டும் இல்லாம ப்ளூ பிரிண்ட் எல்லாமே ரெடி பண்ணி நம்ம இலக்கியா கிட்ட கொண்டு வந்து அத காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெனச்சாங்க. இப்போ அதே ப்ளூ பிரிண்ட்ட வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டாளே, அவ கஷ்டப்பட்டு நம்மள வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முன்னேற வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெனச்சு ரொம்பவே வருத்தத்தோட ஆஃபீஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட என்ட்ரி. அதாவது எஸ்எஸ்கே வர்றது மட்டும் இல்லாம போலீஸ் எல்லாருமே கூட்டிட்டு வந்து நம்ம கௌதம அரெஸ்ட் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்த வந்து கௌதம் பேருக்கு நம்ம வெ அ கோபாலகிருஷ்ணன் எழுதி வச்சிருந்தாலுமே கூட, அ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பத்திரத்த இந்த எஸ்எஸ்கே வச்சுக்கிட்டு இப்போ ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. அந்த பத்திரத்த வச்சு இந்த கௌதம நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம கௌதம்க்கு தேவை இந்த இடம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஃபிளாட்ஸ் கட்டி அத வந்து பார்த்தீங்கன்னா விக்கணும். அப்பதான் நம்ம கோபாலகிருஷ்ணனுக்கு அவருக்கு தர வேண்டிய பணத்தையும், அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, பேங்க்ல கட்ட வேண்டிய லோனையும் வந்து குடுக்க முடியும். ஆனா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இதுக்கு நடுவுலயே இப்படி ஒரு பிளான் பண்றதுனால, நம்ம கௌதமால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுறாங்க. ஆனா கடைசியில நம்ம கௌதம் காட்டக்கூடிய ஆதாரத்த பார்த்து இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு வாய மூடிட்டு போறது மட்டும் இல்லாம, இந்த எஸ்எஸ்கேவால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம ஒண்ணுமே பண்ண முடியாம போக போகுது. எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா வந்து நம்ம கௌதம் பேச்ச கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கே என்னதான் பிளான் பண்ணாலுமே கூட நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எத எப்படியாச்சும் அத சமாளிச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.